Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சன்னதியில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவரும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தவரும் கர்த்தர் சொன்னதை செய்தவரும் தன்னை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்த தேவனை குறித்து தாவீது பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக சொல்கிறார். கர்த்தர் சாலமோனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்னென்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும் என்றார். இதனால் தான் அநேக தேவாலயங்களில் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆலயம் என்பது கர்த்தர் உலாவுகிற இடம். அது அவருடைய வாசஸ்தலம். அது பரிசுத்தமானது. அதில் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிற விண்ணப்பிக்கிறவர்களின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் அவர்களின் கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு பதில் கொடுக்கிற இடம். தங்களுடைய தேவைகளையும் குறைகளையும் கர்த்தரிடத்தில் தெரிவிக்கும்படி அவரை நாடி தேடி ஓடி வந்து அவரிடத்தில் ஒப்புவிக்கிற இடம். அன்னாள் தேவாலயத்திற்கு வந்து தன்னுடைய கண்ணீரையும் மன கிளேசத்தையும் கர்த்தரிடத்தில் ஊற்றிய போது கர்த்தர் அதை கேட்டு அன்னாளுக்கு அற்புதத்தை செய்தார். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தில் அவருடைய சமூகத்திற்கு நேராக கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று கூடி கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும் போது இன்றும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்புகிறது. எனவேதான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தரை தொழுது கொள்கிற இடம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், பயபக்தியாய் இருக்க வேண்டும். எரிகிற முட்செடியை கண்டு மோசே அருகில் போய் பார்த்தபோது கர்த்தர் பேசினார். கர்த்தர் பேசுகிற இடம் பரிசுத்த பூமி என்றார். ஆம், ஆலயத்தில் இன்றும் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் ஊழியர்கள் மூலமாகவும் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆலயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? எப்படிப்பட்டவர்களாக அமர்ந்திருக்கிறோம்? எப்படிப்பட்ட உடைகளை அணிந்து செல்கிறோம்? மனிதர்களும் உயர் அதிகாரிகளும் மேலானவர்களுக்கும் பயந்து அமைதியாய் ஒழுங்கான ஆடைகளை அணிந்து செல்கிற நாம் ஆலயத்திற்கு எப்படி வருகிறோம்? எப்படி இருக்கிறோம்? நாம் நாகரிக உலகத்தில் இருந்தாலும் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வாசஸ்தலமாகிய ஆலயத்தில் உலாவுகிறார்.
மகிமைப்படுகிறார் என்ற எண்ணத்தோடு அவருக்கு முன்பாக பயத்தோடு, தாழ்மையோடு, ஒழுங்கான ஆடைகளோடு அவருடைய சமூகத்திற்கு வருகிறோமா? கர்த்தருடைய மகிமை ஆலயத்தில் இருப்பதால் தான் தாவீது, கர்த்தாவே உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தாங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். தனித்தனியாகத்தான் உடைகளை உண்டாக்கினார். கர்த்தர் நம்மை ஆணாகவும் பெண்ணாகவும் படைத்தார். நாம் அதற்கு எதிரான பாணியில் நடக்க முயலக்கூடாது. எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலை ஏறப்பெற்றது என்று பேதுரு சொன்னதை நினைவில் கொண்டு நாம் பரிசுத்த ஆலயத்திற்கு செல்லும் போது கர்த்தருடைய மகிமை அங்கு உலாவுகிறது. கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக நாம் செல்கிறோம். நம்முடைய தேவைகளையும் விண்ணப்பத்தையும் செலுத்த, அவரோடு பேச, அவருடைய சத்தத்தை கேட்க செல்கிறோம் என்ற உள் உணர்வுடன், பயபக்தியுடன், தாழ்மையுடன் பரிசுத்த ஆலயத்திற்கு சென்று பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம். கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அதை நிறைவேற்றி கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆலயத்திற்கு வரும்போது பயபக்தியுடன் தேவரீர் எங்களை பார்க்கிறீர், எங்கள் சத்தத்தை கேட்கிறீர் என்ற உள் உணர்வுடன் பரிசுத்த அலங்காரத்துடனே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் உமக்கேற்ற அலங்காரத்தினால் அவர்களை அலங்கரித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களை நாங்கள் வாழ்த்தி அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.